Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாக்லேட் பிரௌனி செஞ்சுக்கலாம். நான் வந்து டார்க் சாக்லேட் வந்து நூற்றி ஐம்பது கிராம் வாங்கியிருக்கேன். அது வந்து இப்போ பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாக்லேட்டுக்கு தண்ணி கொதிக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாக்லேட்டையும் பட்டரையும் அதில் உருக்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த கிண்ணத்தை எடுத்து வெளியே வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கலாம். இப்போ நான் சாக்லேட்டுக்கு தான் வச்சுருக்கேன். இப்படி வச்சுக்கணும், இந்த ஆவி போகாமல் இந்த கிண்ணம் அதில் சரியாக இருக்கணும். இப்போ பட்டர் வந்து நூறு கிராமில் நம்ம தொண்ணூறு கிராம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாக்லேட்டையும் பட்டரையும் நல்லா பீட் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது வந்து நூறு கிராம் சர்க்கரையும் ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரையும் வச்சுருக்கேன். அதையும் பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம சர்க்கரை நாட்டு சர்க்கரையும் பீட் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து முட்டை ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருக்கேன். இதையும் நம்ம போட்டு பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்பேச்சுலா வச்சு பண்ணிக்கலாம். வெனிலா எசன்ஸு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம், முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம இதையும் பீட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம மைதா மாவும் கொக்கோ பவுடரும் சலிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ மைதா மாவு நூறு கிராம், கொக்கோ பவுடர் முப்பது கிராம் சலிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு டபரா வச்சுருக்கேன், பிரியாணி டபரா. அதில் வந்து நான் வந்து உப்பு போட்டுட்டு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த பேட்டரை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்படி ஒரே ரவுண்ட் பக்கம் செஞ்சுட்டு இப்படி தான் பண்ணணுமே தவிர சுற்றி சுற்றி பண்ணக்கூடாது. இந்த கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தட்னு சொல்லுவாங்க. நான் ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன், இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். நான் இந்த ட்ரே வந்து பட்டர் ஷீட் தடவி வச்சுருக்கேன், பட்டர் போட்டு. இப்போ அதில் நான் ஊற்றிக்கலாம் அந்த பேட்டரை. நல்லா மூணு தடவை இப்படி டேப் பண்ணி விட்டுட்டேன். டூத் பிக் வச்சு இப்படி கலக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து உப்பு போட்டு வச்சுக்கணும் பாருங்கள். இதில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ வச்சாச்சு. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு தேர்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட், ப்ரௌனி எடுத்தாச்சு. எனக்கு வந்து நாற்பது நிமிஷம் ஆச்சு. இது மேலே நான் வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா மூணும் கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். பிரியாணி டபரா எப்படி ஆகிடுமோன்னு பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைமாக நான் ஒரு வாணல் வச்சு அதுக்கு கீழே நான் கல்லுப்பு போட்டு வச்சேன். முதல் ஒரு பல வருஷம், ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாணல் கருப்பாயிடுச்சு, அதுக்குள்ளே வச்ச பாத்திரம் கருப்பாயிடுச்சு. ரொம்ப பயந்துட்டு இனிமேல் கேக்கே வேணாம்னு நினச்சிட்டேன். இப்போ வந்து நல்லா வந்திருக்கு. பாத்திரமும் வீணாகல. நான் பாத்திரத்தை உங்களுக்கு காட்டுறேன்.
பாத்திரம் பாருங்கள், கடைசியில் பாருங்கள், எல்லா இடமும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் இது ஆகலை பாருங்கள். அதனால் பயப்படாமல் செஞ்சுக்கலாம், அவர்னு அவசியம் இல்லை. ப்ரௌனியை டீமோல்ட் பண்ணிட்டேன். உள்ளே கூட ரொம்ப பெருசாக இதாகலை. இது நம்ம விளக்கிடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறணும். ஆறின பிறகு தான் இந்த பேப்பர்லேருந்து எடுக்கணும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். என் வயசுக்கு நான் கேக்கெல்லாம் ரொம்ப நான் சாப்பிட மாட்டேன் எப்பயுமே. ஐஸ்கிரீம் இதெல்லாம் வெறும் ப்ளைன் கேக்காக இருக்கும் பாருங்கள், அது மட்டும் தான் சாப்பிடுவேன். இதில் க்ரீம் எல்லாம் எதுவும் இல்லை, இருந்தாலும் ஸ்வீட் இருக்குல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், முத முதல் செஞ்ச ப்ரௌனி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வெட்டி வச்சுருக்கேன் எட்டு பீஸாக. இது வந்து அரை கிலோ கேக்குன்னு சொல்லி நான் செஞ்சேன். என் வெயிட் பார்க்கல எவ்வளோ இருக்குன்னு. ரொம்ப நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.